அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் ஆசீர்வாதத்தோடு இந்த திங்கட்கிழமையின் காலையின் பொழுதை காண்பதற்கு எங்களை நித்திரையினின்று விழிக்கச் செய்த தயவிற்காக உம்மை துதிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்துக் கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, மேலும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு இந்த நாளில் இந்த திங்கட்கிழமையின் காலையின் பொழுதை காண்பதற்கு நமக்கு கிருபை கொடுத்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து அவர் சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த திங்கட்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தமிழிலே ஒரு பழமொழி ஒன்று சொல்லப்பட்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம். மது, மாது, மங்கை இந்த மூன்றுக்கும் அடிமைப்பட்டவன் அவன் இருதயம் மதிமயங்கி போகிற மனிதனாக காணப்படுவான். ஓசியாவின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 11வது வசனம் அதை அப்படியே சொல்லுகிறது. வேசித்தனம், திராட்சரசம், மதுபானம் இந்த மூன்றும் ஒரு மனிதனுடைய இருதயத்தை மயக்கும் என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். வேசித்தனம், திராட்சரசம், மதுபானம் இவை மூன்றும் ஒரு மனிதனுடைய இதயத்தை மயக்கும் என்று சொல்லுகிறார். உண்மைதான். இன்றைக்கு இந்த அனுபவத்திலே தேவ சமூகத்தில் பெற்றிருக்கிற அநேகர் தங்களை இந்த மூன்று அடிமைத்தன பழக்கத்திற்கு தங்களை ஒப்பு கொடுத்து தேவனை விட்டு சோரம் போகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். இங்கு ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 12வது வசனம் எப்படி சொல்லுகிறது? அவர்கள் சுரமண்டலத்தையும் தம்புருவையும் மேளத்தையும் நாகசுரத்தையும் மதுபானத்தையும் வைத்து விருந்து கொண்டாடினார்கள். ஆனாலும் கர்த்தரின் கிரியையை நோக்குகிறதுமில்லை, அவர் கரத்தின் செய்கையை சிந்திக்கிறதும் இல்லை.
இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட காலத்திலே நாம் எவ்வளவுக்கு எவ்வளவோ நம்முடைய யுக்தியை நாம் பயன்படுத்தி வீணான காரியங்களுக்கு நேரத்தை கெட்ட பழக்கங்களில் செலவிடுகிறோம். ஆனால் ஆண்டவர் அவருடைய கிரியையும் யாரும் நோக்குவது இல்லை, அவர் கரத்தின் செய்கையை யாரும் அறிந்திருக்கிறதும் இல்லை என்று அங்கு ஏசாயா பக்தன் 5வது அதிகாரம் 12வது வசனத்திலே சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு உலகம் மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை இவைகளுக்கு அடிமைப்பட்டு தங்களுடைய வாழ்க்கை நியமங்களை தொலைத்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 28வது அதிகாரம் 7வது வசனம் எப்படி சொல்லுகிறது? ஆனாலும் இவர்களும் திராட்சரசத்தால் மயங்கி மதுபானத்தினால் வழி தப்பி போகிறார்கள். ஆசாரியனும் தீர்க்கதரிசியும் மதுபானத்தால் மதிமயங்கி திராட்சரசத்தால் விழுங்கப்பட்டு சாராயத்தினால் வழிதப்பி தீர்க்க தரிசனத்தில் மோசம் போய் நியாயத்தீர்க்கிறதற்கு இடறுகிறார்கள். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு மக்களுடைய பழக்க தோஷங்கள் எப்படி இருக்கிறது? திராட்சரசத்தினால் மயங்கி மதுபானத்தினால் வழிதப்பி போகிறார்கள். ஆசாரியனும் தீர்க்கதரிசியும் மதுபானத்தால் மதிமயங்கி திராட்சரசத்தால் விழுங்கப்பட்டு சாராயத்தினால் வழிதப்பி தீர்க்க தரிசனத்தில் மோசம் போய் நியாயம் தீர்க்கிற இடத்தில் இடறுகிறார்கள், நியாயம் தீர்க்கிறதில் இடறுகிறார்கள் என்று அங்கு வேதம் ஏசாயா 28:7 சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, நாம் சற்று யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கை நியமங்கள் எப்படி இருக்கிறது? இங்கே ஓசியாவின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 12வது வசனம் எப்படி சொல்லுகிறது? என் ஜனங்கள் கட்டையினிடத்தில் ஆலோசனை கேட்கிறார்கள், அவர்களுடைய கோல் அவர்களுக்கு செய்தியை அறிவிக்கும் என்கிறார்கள். வேசித்தன ஆவி அவர்களை வழிதப்பி தெரிய பண்ணிற்று. அவர்கள் தங்கள் தேவனுக்கு கீழ்ப்படித்திராமல் சோரமார்க்கம் போனார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அநேக பிள்ளைகள் தங்களுடைய செல்வ பெருக்கினால் அல்லது நடுத்தர குடும்பங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் கூட இந்த தீய பழக்கங்களுக்கு தங்களை ஒப்பு கொடுத்து அவர்கள் மதிமயங்கி விபச்சார மோகத்தில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். மேலும் ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனங்கள் கட்டையினிடத்தில் ஆலோசனை கேட்கிறார்கள் என்று சொல்லுகிறார். நீதிமொழிகளின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கும்போது நீதிமொழிகளின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 12வது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால் அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வாக்குத்தத்தங்கள் அங்கு நமக்கு எப்படி காணப்படுகிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 12வது வசனம் இப்படி சொல்லுகிறது. பேலியாளின் மனுஷனாகிய ஒரு துன்மார்க்கன் ஆகடியம் பேசித் தருகிறான். பேலியாளின் மனுஷனாகிய ஒரு மனிதன் ஆகடியம் பேசித் தருகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் நம்மை சார்ந்த குணமுள்ள ஒரு அனுபவத்திலே பேலியாளின் மகன் என்றால் சோரம் போன ஸ்திரீயினுடைய பிள்ளை என்று அர்த்தம். அவன் இன்றைக்கு ஆகடியம் பண்ணுகிறான், தன்னைத்தானே சவுளால் உள்ளவனாக்கி கொள்ளுகிறான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீதிமொழிகள் 20:1 வாசிப்போம் என்றால், திராட்சரசம் பரியாசம் செய்யும், மதுபானமும் அமளி பண்ணும், அதனால் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல. திராட்சரசம் அமளி பண்ணும், மதுபானம் மயக்கும், அதனால் தன்னை உட்படுத்திக் கொள்ள ஒரு மனிதன் ஞானவான் அல்ல என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம், நம்முடைய வாழ்க்கை நியமங்கள் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது. இன்றைக்கு மது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நிலையை எப்படி மாற்றி போடுகிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நீதிமொழிகள் 23:21 சொல்லுகிறது, குடியனும் போஜன பிரியனும் தரித்திரமாவார்கள், தூக்கம் கந்தைகளை உடுத்துவிக்கும். யார் குடிப்பழக்கத்திற்கும் அங்கு தங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறார்களோ அங்கு போஜன பிரியனுமாக இருக்கிறவர்கள் தங்கள் வாழ்க்கையில் தரித்திரராவார்கள் என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த குடிப்பழக்கம் ஒரு மனிதனை எப்படியெல்லாம் சீர்படுத்துகிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். பிரசங்கியின் புஸ்தகம் 7வது அதிகாரத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு 7வது வசனம் இப்படி சொல்லுகிறது: இடுக்கனானது ஞானியையும் பைத்தியக்காரனாக்கும், பரிதானம் இருதயத்தை கெடுக்கும் என்று சொல்லுகிறார். இடுக்கன் ஞானியை பைத்தியக்காரனாக்கும், பரிதானம் லஞ்சம் இருதயத்தை கெடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனுக்குள் இருக்கிற அந்த மகிமையை நாம் தேவனுக்கு எப்படி நாம் நம்மை ஒப்பு கொடுக்கக்கூடிய அனுபவத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே நாம் வாசித்தோம், போஜன பிரியனும் மதுபான பிரியனும் தரித்திரர் ஆவார்கள் என்று படித்தோம். இன்றைக்கு எத்தனையோ பேர் தன்னுடைய வாழ்க்கையில் தங்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். மதுபான பிரியனுக்கு கொடுக்கப்பட்ட இன்னொரு சத்தியம் என்னவென்றால், நீதிமொழிகள் 23:35 சொல்லுகிறது, என்னை அடித்தார்கள் எனக்கு நோகவில்லை, என்னை அறைந்தார்கள் எனக்கு சொரணை இல்லை, நான் அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன் என்பாய். இவ்வளவு பட்ட பாடுகள் பட்டதற்கு பின்பும் இன்றைக்கு குடிப்பழக்கத்தில் உள்ள பிள்ளைகள் அதை அவ்வளவு அனுபவத்திற்கு பின்பும் காலையில் எழுந்து மீண்டும் எப்பொழுது கடை திறக்கும் என்கின்ற ஒரு தேடலை தேடிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, மதுபான பிரியனும் திராட்சரச பிரியனும் வேச்சுக்கல்லரும் எந்த நிலையிலும் வாழ்க்கையில் மீடேற மாட்டார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே இன்றைக்கு அநேக பிள்ளைகள் இந்த பழக்கத்திற்கு தங்களை ஒப்பு கொடுத்து வீணான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த பழக்கம் நம்மை விட்டு அகன்று நியாயத்தை புரட்டாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காண்பிக்க நாம் இந்த பழக்கங்களிலிருந்து நாம் நம்மை முற்றிலும் விலக்கி காத்துக்கொள்ள நாம் தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போமா?
ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து நல்ல ஈவுகளினாலே நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த கெட்ட பழக்கங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் அபியாசிக்காதபடி எங்களை காத்து பலப்படுத்தும். கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாராவது இந்த பழக்கத்திற்கு தங்களை ஒப்புக் கொடுத்திருந்தால் கர்த்தர் அவர்களை மாற்றி புது வாழ்வின் அனுபவத்தை அந்த பிள்ளைகளுக்கு தந்து அவர்களை மீட்டுக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாளை சந்திப்போம். இந்த நாளை கர்த்தருக்குள் ஆசரிப்போம். கர்த்தர் இந்த நாளில் நமக்கு நல்ல ஈவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதன்படி நம்முடைய நடக்கை கர்த்தருக்கு பிரியமாய் இருக்க நமக்கும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையை நாம் நடத்துவோம். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert.